தூத்துக்குடி அருகே உள்ள மேல அரசடி பஞ்சாயத்தில் தலைவராக தலித்து பெண் செயல்படுவதால் அந்த பஞ்சாயத்து பகுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்வாக அனுமதி அளித்தும் பல்வேறு திட்டப்பணிகளை செயல்படுத்தாமல் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பொறியாளர் ஆகியோர் செயல்படுவதாக கூறி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை. தூத்துக்குடி அருகே உள்ள மேல அரசடி பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த ரோஹிணி ராஜ் என்ற பெண் பஞ்சாயத்து தலைவராக செயல்பட்டு வருகின்றார். அந்த பஞ்சாயத்து பகுதியில் தொண்ணூறு விழுக்காடு தாழ்த்தப்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பில் ஒப்புதல் அளிக்கப்பட்டு பல்வேறு நிர்வாக பணிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளித்தும் ரோஹிணி ராஜிற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் தாழ்த்தப்பட்ட பஞ்சாயத்து பெண் தலைவர் என்பதால் அவரை செயல்பட விடாமல் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் பஞ்சாயத்துக்குட்பட்ட பல்வேறு சாலை பால பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் செய்யாமல் இழுத்தடித்து வருவதால் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு ஜாதிய ரீதியாக செயல்பட்டு வரும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பொறியாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு தங்கள் கிராமத்திற்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மேலரசடி பஞ்சாயத்து பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஓட்டப்பிடார ஒன்றியம் மேலரசடி பஞ்சாயத்தில் அங்கு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த திருமதி ரோஹிணி ராஜ் அவர்கள் பஞ்சாயத்து தலைவராக கடந்த நான்கு ஆண்டுகள் செயல்பட்டு வருகிறார்கள். ஓட்டப்பிடார யூனியனுடைய அனைத்து அதிகாரிகளும் பிடிஓ பாண்டியராஜன் மற்றும் அங்குள்ள இன்ஜினியர்கள் அனைவரும் கூட்டாக சதி செய்து அந்த மேலரசடி பஞ்சாயத்திலே எந்த திட்ட பணிகளுக்கும் அனுமதி கொடுக்காமல், எந்த வேலைகளுக்கும் எஸ்டிமேட் தயார் பண்ணி கொடுக்காமல், மேலரசடி பஞ்சாயத்து புளியமரத்து அரசடியிலிருந்து ஏஎம்பிட்டி வரைக்கும் தற்போது ஒரு மிகப்பெரிய வண்டி பாதை இருக்கிறது. அந்த பாதையிலே இரண்டு பாலம், சிறிய பாலம் அமைக்க வேண்டியிருக்கிறது. அந்த பாலத்திற்கு இரண்டு கோடி ரூபாய் ரூபாய் பஞ்சாயத்திலே இப்போது நிதியாக இருக்கிறது. ஆனாலும் அங்கு அந்த தலைவர் எந்த பணியும் செய்து நல்ல மதிப்பு மக்களிடம் வாங்கிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய அங்குள்ள பிடிஓ அவர்களும் யூனியனுடைய இன்ஜினியர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்வாக அனுமதி கொடுத்த பணிகளுக்கே அங்கு வேலை செய்ய தடுக்கிறார்கள். எனவே இதை விரிவாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது உடனடியாக குற்ற நடவடிக்கை செய்து விசாரணை செய்து அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இதற்கு காரணமாக அங்கு முன்னாள் பஞ்சாயத்து எழுத்தாளர் திரு சண்முகராஜ் செயல்படுகிறார். அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.